Good morning friends. அந்த ப்ளவுஸ் வந்து மூணாவது பார்ட்டு. இங்கே பாருங்கள், நம்ம அந்த ஒர்க்கு ஆரி ஒர்க்கு கையிலே இதெல்லாம் செஞ்சுருக்கோம். இதெல்லாம் இந்த லேஸ் வாங்கி கையிலே ஒட்ட வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்மளே கையில் செஞ்சுருக்கோம். மூணாவது பார்ட்டு ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். கழுத்து சின்னதாக தான் கேட்டாங்க, அதனால நம்ம வந்து சின்னதாக கழுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம கையிலே செஞ்ச வேலை. இதெல்லாம் ஒட்டி வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக கையில் தைச்சிருக்கேன் எல்லாத்தையுமே. இதெல்லாம் வந்து கையில் ஒட்ட வச்சுருக்கேன். லேஸ் வாங்கி தைச்சிட்டு இதெல்லாம் நம்ம வந்து ஆரி ஒர்க்கு சிம்பிள் மாடல், அதாவது 1000 ரூபாய் 500 ரூபாயில் இந்த மாதிரி சாதாரண மாடல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது மூணாவது பார்ட்டு. இந்த ப்ளவுஸு நம்ம செஞ்ச இந்த ஒர்க்கு. சரியா? இந்த ஒரு மூணாவது வந்து இங்கே பாருங்கள், பிரிண்ட்டு வந்து யோக் பீஸ் ரெடி பண்ணி தைச்சிட்டு டாட்டு 3 டாட்டு பிடிச்சோம் இல்லையா, அந்த 3 டாட்டு பிடிச்சிட்டு யோக் பீஸ் ரெடி பண்ணி தைச்சிட்டு அப்புறமே ஊக்குப்பட்டி ஐப்பட்டி நம்ம தைச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், ஐ வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி கட்டியிருக்கேன். ஊக்கும் அதே மாதிரி இங்கே பாருங்கள், கொஞ்சம் உள்ளே தள்ளி கட்டியிருப்பேன் ஊக்கு. இங்கே பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், கேப் விட்ருக்கேன். ஊக்கு வந்து உள்ளார தள்ளி கட்டணும். அப்போது இங்கே வந்து உள்ளே தள்ளி கட்டியிருக்கோம் இல்லையா, அப்போ இதை எடுத்து மாட்டும் போது இந்த இடம் வந்து கேப் இல்லாமல் இருக்கணும், இப்படி ஃபினிஷிங்காக இருக்கணும். நீ இப்படி இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்படி கேப்பு தெரியக்கூடாது. இங்கே வந்து கட்டிடுவீங்க ஊக்கெல்லாம். ஊக்கெல்லாம் வந்து இங்கே கட்டக்கூடாது. இந்த மாதிரி ஓரமாக கட்டினா தான் ஊக்கு. இதை எடுத்து மாட்டும் போது இப்படி ஃபினிஷிங்காக ஃபுல்லாக இந்த இடத்துல கேப் இல்லாமல் மூடிடணும். ஊக்குப்பட்டி ஐப்பட்டி வந்து கேப் இல்லாமல் மூடுனா தான் அழகாக இருக்கும். அதனால இங்கே பாருங்கள், ஊக்கு பாருங்கள், கொஞ்சம் உள்ளார தள்ளி கட்டியிருக்கேன். ஊக்கு தெரியுதா பாருங்கள், ஒரு பாயிண்ட் ஊக்கு தள்ளி கட்டியிருக்கேன். ஊக்கு ஒரு பாயிண்ட் உள்ளே தள்ளி கட்டியிருக்கேன்னா பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், ஒரு பாயிண்ட் ஊக்கு உள்ளே தள்ளி கட்டியிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்போ இதுக்கும் இந்த கேப் உள்ளே தள்ளி கட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த ஓரமாக கட்டுனா இந்த இடம் இப்படி பேந்துக்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த இடம் பேந்துக்கிட்டு வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உள்ளே தள்ளி கட்டுங்கன்னு கேட்குறாங்க. சரி, உள்ளே தள்ளி கட்டும்போது ஊக்கு வந்து உள்ளே இங்கே கேப் போட்டு கட்டணும். அப்போ இந்த கேப்புக்கும் இங்கே பாருங்கள், இந்த கேப்புக்கும் ஊக்க மாட்டும் போது ஃபினிஷிங்காக இப்படி க்ளோஸ் ஆகிடணும். இப்படி மேலே வந்து வச்சு இப்படி கேப் இல்லாமல் இருக்கணும். உங்கள் இஷ்டத்துக்கு ஊக்கம் எங்கேயாவது கட்டி இப்படி கட்டிட்டிங்கன்னா இப்படி கேப்பு சட்டை போட்டோன்னே இந்த சட்டை அந்த கேப்பு தெரியும். ஊக்கை போட்டு இழுத்துட்டிங்கன்னா இப்படி ஃபுல்லாக கேப்பு தெரியும். அப்படி கேப்பு தெரியக்கூடாதுங்கிறதுனால தான் ஐ ஒரு பாயிண்ட் உள்ளே தள்ளி கட்டியிருக்கோம், ஊக்கும் ஒரு பாயிண்ட்டு உள்ளே தள்ளி கட்டியிருக்கோம். ரெண்டும் செட் பண்ணும்போது அழகாக உட்காந்துரும் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், பார்ட்ரு வச்ச பிறகு தான் ஊக்குப்பட்டி ஐப்பட்டியெல்லாம் தைக்கணும். அப்போ தான் ஃபினிஷிங்காக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு சைடு வைக்காமல் விடுவாங்க. அப்படியெல்லாம் விட்டிங்கன்னா அன்ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பார்ட்ரு யூஸ் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் பார்ட்ரு வந்து வைக்கும் போது ரெண்டு சைடுமே கழுத்துக்கு வைங்க. வாஷ் பண்ணி காய வைக்கும் போது அசிங்கமாக இருக்கும். ஒன்லி சிங்கிளாக வந்து புடவையை நம்ம போடும்போதும் அசிங்கமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, பாய், thank you. மூணு வீடியோவும் இந்த ப்ளவுஸை பார்த்து நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஆரி ஒர்க்கு இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒட்ட வைக்கிறது, ஒட்ட வச்சுருக்கோம். அதெல்லாம் நம்ம ஃபுல்லாக இந்த ப்ளவுஸை வந்து சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா இதெல்லாம் போட்டுட்டு போக அழகாக இருக்கும் இல்லைங்களா? ஸ்லீவ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை ஃபாலோ பண்ணுங்கள். கேஜிபி டைலரிங்கை வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.